குளிர்காலத்தில் பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் அதில் கிடைக்கும் சக்தியே தனிதான். உடம்பில் என்னென்ன மாற்றம் நடக்குது? குளிர்காலம் வந்தாலே உடல் சோர்வு, அடிக்கடி சளி, இருமல், தசைவலி, எதிலும் ஆர்வம் காட்டாத நிலை போன்ற பிரச்சனைகள் பலருக்கும் வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட நேரத்தில் தினமும் சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டாலே உடம்புக்கு கிடைக்கும் சக்தியே தனி. சாதாரணமாக தெரியும் இந்த பழம் உடலுக்குள் சென்றதும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் புதிய வலியை கொடுத்து குளிர்கால பிரச்சனைகளை இயற்கையாகவே கட்டுப்படுத்தும் ஒரு ஆரோக்கிய பொக்கிஷமாக செயல்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் உடலுக்கு அதிக சக்தி தரக்கூடிய ஒரு முக்கிய உணவுப் பொருள் என்றால் அது பேரிச்சம்பழம் தான். இதில் இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம், நார் சத்து, விட்டமின்கள் போன்ற பழ ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. தினமும் சில பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் எளிதாக கிடைக்கும். பேரிச்சம்பழம் தொடர்ந்து சாப்பிடுவதால் உடலில் இரத்த உற்பத்தி அதிகரிக்கும். இதனால் இரத்த சோகை குறையும். தலை சுற்றல், சோர்வு போன்ற பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு இது நல்ல பலன் தரும் உணவாக கருதப்படுகிறது. மேலும் குளிர்காலத்தில் அதிகமாக வரும் சளி, இருமல், தொண்டை வலி போன்ற பிரச்சனைகளுக்கு எதிராக உடலின் பாதுகாப்பு சக்தியை பேரிச்சம்பழம் அதிகரிக்க உதவுகிறது. இதில் உள்ள இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலை நோய்களிலிருந்து காக்கும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பேரிச்சம்பழம் செரிமானத்திற்கும் மிகவும் உதவியாக உள்ளது. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வயிற்றுவலி போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது நன்மை தரும். குடல் இயக்கம் சீராகி உடலில் உள்ள கழிவுகள் எளிதாக வெளியேறும். குளிர்காலத்தில் பலருக்கும் மூட்டு வலி, தசை வலி, உடல் சோர்வு போன்றவை அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டால் எலும்புகள் வலுப்பெறும், தசைகள் உறுதியடையும். இதனால் உடல் சுறுசுறுப்பாக இயங்கும். மொத்தத்தில் தினமும் இரண்டு முதல் மூன்று பேரிச்சம்பழங்களை காலை அல்லது இரவு எடுத்துக்கொள்வதன் மூலம் குளிர்காலத்தில் நல்ல ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். சரியான உணவு பழக்கம், ஒழுங்கான வாழ்க்கை முறையுடன் சேர்த்து எடுத்துக்கொண்டால் நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும்.